எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் யோசிக்காமல் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். வீட்டில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, பணவரவு இருந்து கொண்டே இருக்கும், கடன் கண்டிப்பாக அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு மாதம் முழுவதும் அசைவம் சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. சுத்தமாக அந்த அது அதுக்கான அந்த வீடியோஸு எல்லாமே அந்த இந்த புரட்டாசி மாதத்தை பண்ணியே திருப்பி திருப்பி அந்த பிள்ளைங்க காமெடியாக போடுற மாதிரிலாம் நல்லாவே எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருது. அந்த புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரிய மாதம். அவருக்கு விரதம் இருக்கிறது, தளிகை போடுறது. அது எப்படின்னா, சனிக்கிழமை சில பேர் என்ன பண்ணுவாங்க, மொதல் சனிக்கிழமையே தளிகை போட்டுருவாங்க. ஒரு சிலர் மூணாவது சனிக்கிழமை வரைக்கும் விரதமாக இருந்து மூணாவது சனிக்கிழமை தளிகை போடுவாங்க. நிறைய பேர் அஞ்சாவது சனிக்கிழமையும் போடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு திருப்பதிக்கு போயிட்டு வருவாங்க நிறைய பேர். எல்லாரும் போய் குவிஞ்சா அந்த இடத்துல இடம் இருக்காதுன்ற காரணத்துக்காக நீங்கள் பக்கத்தில் இருக்கிற எந்த பெருமாள் கோயில் கூட போயிட்டு வாங்க. அதுவும் புரட்டாசி சனிக்கிழமையில நம்ம பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்து அன்னைக்கான விரதமாக இருந்து காலையில் உங்களால் சாப்பிடாம இருக்க முடியும்னா அந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை, கடன் கடன் அடையும், பெருமாளே கடன் பட்டுட்டாரா அப்படின்னு தான் நம்ம மக்கள் அனைவரும் போயிட்டு அவருக்கு உண்டியலில் பணத்தை போட்டுட்டு அவ்வளோ பணம் ஒரு நாளைக்கு அத்தனை கோடி அவருக்கு வருது. அந்த மாதிரி அவருடைய கடைக்கண் பார்வை நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா நமக்கும் வந்து அந்த பணம் நமக்கும் கிடைக்கும், கடன் கண்டிப்பாக அடையும். அது இந்த சனிக்கிழமை புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து நீங்கள் நான் சொல்கிற மாதிரி இந்த தீபத்தை ஏற்றுங்க. வீட்லேயும் ஏற்றலாம் இந்த தீபத்தை, கோவிலுக்கு போயும் ஏற்றலாம். இது ரொம்ப முக மிக மிக முக்கியமான ஒரு நாள். நம்ம இந்த மொதல் சனிக்கிழமை ஏற்றலாமா இல்லை ரெண்டாவது சனிக்கிழமை ஏற்றலாமாமான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். உங்களால் முடிஞ்சால் அஞ்சு சனிக்கிழமையும் ஏற்றுங்க. மொதல் சனிக்கிழமையும் இப்போ சில பேர் தளிகை போடுறது சில பேருக்கு ஒரு இது ஒரு இது ஒன்று வந்துடும். ஏன்னா மாத மாதவிடாய் இருக்கு இல்லைங்களா, பெண்களுக்கு வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு மாதவிடாய் வந்துடுச்சுன்னா அதுக்கு நம்ம அந்த டைமில் தளிகை போடுறது தள்ளிட போகுதுன்னு சொல்லிட்டு மொதல் சனிக்கிழமையே போட்டுருவாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. இந்த தளிகை போடுறது என்பது ஒரு ச பொங்கல் வச்சு சக்கரை பொங்கல் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து புளியோதரை, லெமன் சாதம், தேங்காய் சாதம் அந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு வச்சு தளிகை பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து வடை பாயாசம், வடை நிறைய சுட்டு வடை மாலை சாத்தி செவுத்துல, செவுரு இருக்கு இல்லைங்களா, சுவர் சுவருன்னு சொல்கிறீங்களா, அந்த சுவத்தில் அந்த நாமத்தை வரைஞ்சி அது ரெண்டு கு சின்ன ஆணியை அடித்து அதில் வடமாலையை சாத்தி துளசி மாலையை போட்டு துளசி தீர்த்தத்தை வச்சு அந்த மாதிரி தளிகை பண்ணுறவங்க இருக்கிறாங்க.
இன்னொரு சிலர் பேர் என்ன பண்ணுவாங்க, மொட்டை மாடிக்கு போயிட்டு இலை போட்டு தண்ணி தெளி ஃபஸ்ட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு மொட்டை மாடியில் விளக்கேற்றி வைப்பாங்க. விளக்கேற்றிட்டு சரியான அந்த ப பன்னெண்டு மணிக்கோ இல்லை பத்து மணிக்குள்ளேயோ அந்த தளிகையை முடிக்கிறவங்க இலை போட்டு பாயாசம் வச்சு எல்லாமே வடை பாயாசம் எல்லாம் வச்சு பொங்கல் வச்சு தளிகை போடும் போது கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு நம்ம கூப்பிட கூப்பிட மேலே பார்த்தீங்கன்னா கருட பகவான் பறப்பார். அதை பார்த்தா தான் நாங்கள் சாப்பாடே சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஒரு தளிகை போடுறவங்க இருக்கிறாங்க. பலவிதம், ஊருக்கு ஊர் மாறுபடும். அந்த மாதிரி பலவித சாப்பாடுகளை செஞ்சு வச்சு போடுறவங்க முடிஞ்சால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. அன்னைய தினத்தில் சனிக்கிழமை போய், ஏன்னா ரொம்ப பண கஷ்டப்படுறோம், பணத்துக்கு ரொம்ப எடுபடியாக இருக்குது. ஒரு மாதம் ஆனால் பத்து நாளைக்குள்ளேயே காசு பத்தாமல் போயிடுது. பாஞ்சு நாள் வரைக்கும் தான் இருக்குது. பாஞ்சு தேதிக்கு மேலே அடுத்த மாதம் மளிகை சாமான் எப்படி வாங்குறதுன்னு எண்ணம் புரியாமல் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இல்லை கடன்காரவங்க தொந்தரவு ரொம்ப டார்ச்சர் ஆகுது, ஏன்னா கடன்லேருந்து நான் விடுதலை வாங்கணும், விடுதலை ஆகணும், நான் கடன்லேருந்து கொஞ்சமாவது நான் மீளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பெருமாளை நினச்சி விரதம் இருந்து பாருங்கள். இதுமா புரட்டாசி மாதத்தில் மட்டும்தான் இருக்கணுமா, மற்ற சனிக்கிழமையில இருக்கக்கூடாதா? மற்ற சனிக்கிழமையிலையும் இருக்கலாம். பக்கத்தில் இருக்கிற எந்த கோயில், இப்போ எந்த கோயிலுக்கு போனாலும் கூட்டம் இருக்கும். பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போனாலும் கூட்டம் இருக்கும். திருவந்திபுரத்துக்கு போனாலும் கூட்டம் இருக்கும். அதே மாதிரி பரிக்கல் சிங்க நரசிங்க பெருமாள் கோயில், எந்த கோயில் போனாலும் கூட்டம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பெருமாள் கோயிலில் போய் காலை வச்சுட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். துளசி மாலை வாங்கி கொடுங்க. அப்புறம் வீட்டில் வந்து நான் சொன்ன மாதிரி தளிகை போடுறீங்க சனிக்கிழமை, நான் எனக்கு இல்லைம்மா தளிகை போடுற பழக்கம்லாம் இல்லைம்மா, நான் சாதாரணமாக சாமியை கும்பிடுவேன், எனக்கு அதெல்லாம் என்னென்னு தெரியாது, எங்கள் வீட்டில் அந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லை, எங்கள் பெரியவங்க எனக்கு அந்த மாதிரிலாம் செய்ய சொல்லலை அப்படின்றவங்க இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த சொன் சொல் அந்த சனி ச சனிக்கிழமை தோறும் அந்த பெருமாள் நம்மளுக்கு வாரி வழங்குவார். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற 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 நம்மளுக்கு வாரி வழங்குவார். நீங்கள் இதை கண்டிப்பாக கடைப்பிடிங்க. முடிஞ்சால் கோவிலுக்கு போய் ஏற்றுங்க. என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு இருக்கு இல்லைங்களா, மாவை மாவை எப்படி மாவிளக்கு போடுறது, அரிசி எப்படி போடுறது, நிறைய பேருக்கு மாவாக வாங்கிட்டு வந்து போடணுமான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அது கிடையாது. அரிசி என்ன பண்ணணும், பச்சரிசி ஒரு டம்ளர், சின்ன டம்ளரால் ஒன்று போட்டால் கூட போதும். ஏன்னா உங்கள் குடும்பத்துக்கு பொறுத்து, ஓகேங்களா. ஒரு டம்ளர் அரிசியை லைட்டாக ஊற வச்சு தண்ணி போட்டு ஊற வைக்கணும். ஊற வச்சு அது ஒரு வெள்ளை துணியில் போட்டு லைட்டாக உணர்த்தணும். அது ஊறின அரிசியை நான் உணர்த்துனீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வற்றிடும். ரொம்ப வெயிலில் போட்டு காய வைக்கக்கூடாது, லைட்டாக ஈரப்பதமே இருக்கணும் அந்த அரிசியில். அந்த அரிசியை மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு ஏலக்காய் அதிலே போட்டு தூள் பண்ணிங்கன்னா நல்லா பவுடராகிடும் அந்த மாவு. ஈரப்பதத்தோடே இருக்கும் அந்த மாவு, பச்சை மாவுலாம் செய்யணும், சரிங்களா. வெயிலெல்லாம் காய வச்சா மாவிளக்கு பிடிக்க முடியாது. இந்த மாதிரி பச்சை அரிசியை மாவாக பிடிச்சி அதை நம்ம அந்த அந்த மாவு கூட திட்டமான வெல்லத்தை சேர்க்கணும். அது ரொம்ப வெல்லம் சேர்த்துடக்கூடாது. ஒரு டம்ளர் அரிசினா ஒரு நூறு கிராமு கம்மியாக வெல்லம் சேர்த்தா கூட போதும். நம்ம வெல்லத்தை தூள் பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா? பொடி பண்ணி வச்சுக்கின்னு அந்த வெல்லத்தை கூட மாவு கூட சேர்த்து நீங்கள் பிடிக்கும் பொழுது அது நல்ல மாவிளக்கு உருண்டு திரண்டு வரும். நல்லா உருண்டு நல்லா உருண்டையாக ஆக்கி அதில் நம்ம குழி பண்ணி அதில் வே குங்குமம் மஞ்சள் குங்குமம் சுற்றி வச்சுட்டு ஒரு விளக்கு போடுற உங்களுக்கு போ போட முடியும்னா ரெண்டு விளக்கு கூட போடலாம், தப்பு கிடையாது. இல்லை ஒரே விளக்காக போட்டு ஒரு கொழுக்கட்டை பக்கத்தில் அந்த மாவுலேயே பிடிச்சி வச்சு ஒரு விளக்குக்கு அது துணை இருக்கிற மாதிரி ஏற்றுவாங்க. அது ஒரு மஞ்சளும் குங்குமமும் வச்சுட்டு திரி வந்து பஞ்சுத்திரி போட்டுக்கலாம். நெய் தீபம் போட்டு நீங்கள் நெய் அதில் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இதை நீங்கள் வீட்டிலே ஏற்றலாமாம்மா? வீட்டிலே ஏற்றலாம். அந்த தீர்த்தத்தை மட்டும் தயார் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஏலக்காய், ஒரு சொட்டு கிராம்பு, ஒரு சொட்டே சொட்டு பச்சை கற்பூரம், தண்ணி, துளசி, ஓகேங்களா? இதுதான் முக்கியம். பஞ்ச பாத்திரமோ இல்லை ஒரு சொம்பு தனியாக தீர்த்தம் எடுத்துக்கினாலும் அது உங்கள் விருப்பம். இது ரெண்டுத்தையும் நீங்கள் தயார் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த மாவிளக்கும் அந்த தீர்த்தமும் ஆகப்பட்டது நம்ம வீட்டில் பண வரவை உண்டு பண்ணி கொண்டே இருக்கும். யோசிக்காமல் இந்த தீபத்தை ஏற்றுங்கன்றனே. சரி, இதை நீங்கள் ஒன்று இன்னொன்று ஒன்றும் பண்ணலாம். என்னென்னா, கோவிலுக்கு போயிட்டு இந்த மாவிளக்கை எடுத்துக்கிட்டு போங்க. அங்கேருந்து தீபத்தை ஏற்றி அங்கேருந்து அணைக்காமல் அணையாமல் பார்த்து பத்திரமா எடுத்துகிட்டு வர முடியும்னா எடுத்துகிட்டு வாங்க. இல்லை கோவிலில் விளக்கேற்றி சாமிக்கிட்ட வச்சு நம்ம விளக்கை ஏற்றிட்டு அங்கே பெருசு பண்ணிட்டு கூட கோவிலை அந்த விளக்கில் மாவு விளக்கை வந்து பெருசு குளிர் வச்சுட்டு கூட அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து விளக்கேற்றலாம். அந்த மாதிரியும் செய்யலாம். நீங்கள் வே பெருமாள் கோயில்லையும் போய் அந்த தீபத்தை போடலாம். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்லேயும் விளக்கேற்றிட்டு பெருசு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு அந்த மாவிளக்கை நம்ம நம்ம கையால் எடுத்துகிட்டு போய் அது ஒரு கொடுங்க. அடுத்தவங்க வீடு, எதிர்த்த வீடு, மேலே யாரோ நம்ம ஃப்ரெண்டு, இன்றைக்கி நான் மாவிளக்கு போட்டேன், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பெருமாள் கும்பிட்டேன், அதனால் மாவிளக்கு போட்டேன்னு போய் கொடுங்க. இதனால் நம்ம வீட்டில் நல்லது நடக்கும், பணம் வந்து நல்லா பெருகும். நம்ம செலவழித்த பணமே நம்மக்கிட்டே வரணும்னு வேண்டிக்கிட்டே செலவழிக்கும் போது கண்டிப்பாக நம்மகிட்ட அந்த பணம் திரும்ப திரும்ப வரும். அப்போ அந்த கடன் அடையணும், பெருமாளே எப்படியாவது என் கடனை அடைச்சி விடப்பா, திருப்பதி ஏழுமலையானே அப்படின்னு வேண்டிக்கிட்டு இதை செய்யுங்க. இந்த மாவிளக்கு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தேங்காய் உடைக்கிற பழக்கம் இருந்தால் உடச்சி வைக்கலாம், இல்லை தேங்காவும் உடைக்கலாம். யாராவது கர்ப்பமாக இருந்தால் உடைக்கக்கூடாது. அவங்க ஒரு வருஷம் அந்த இறந் திரு இறப்பு தீட்டு இருக்கு இல்லைங்களா, அது இருந்தால் உடைக்கக்கூடாது. மற்றபடி எந்த நல்ல நாள்லாம் தேங்காய் உடச்சி வச்சும் கும்பிடலாம். நீங்கள் இதை வணங்கி பாருங்கள். உண்மையாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு பணம் பெருகும். பெருமாளை கும்பிட்டுக்கிட்டே இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.